அஞ்சு கிலோ கறி இப்போ நம்ம சில்லி சிக்கன் தான் செய்ய போகிறோம்.
இன்னைக்கு அட்டகாசமாக சில்லி சிக்கனை செஞ்சு சும்மா வேறு லெவலாக சுவைக்க போகிறோம். வாங்க
வச்சுக்கலாம்பா. எப்பா என்ன வச்சுக்கலாம் வச்சுக்கலாம்பா. அஞ்சு கிலோ வெங்காயம் போட்டுக்கலாம்பா. தக்காளி ஐநூறு கிலோ போட்டுக்கலாம்பா. ஹரிஷ் தம்பி கோயிலுக்கு போகிறாரு, சாப்பிட்டுக்குள்ள வந்துருவாரு. ஆயிரம் கிலோ பச்சை மிளகா.
எப்பா கல்லுலே நசுக்குனா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம்ப்பா.
கிண்டுப்பா.
எப்பா ஒரு மூட்டை உப்பு போட்டுடலாம்பா.
ஏம்பா அஞ்சு கிலோ சிக்கனை போட்டுடலாம்ப்பா.
சிக்கன் வேறு லெவலில் இருக்குதுப்பா. மிளகாத்தூள் போட்டுடலாம்பா. மட்டன் மசாலா போட்டுடலாம்பா. மல்லி பவுட்ரு போட்டுடலாம்பா.
எப்பா ஜீரகம் போட்டுடலாம்பா.
கிண்டிக்கலாம்பா. எப்படிப்பா இருக்குது?
சூப்பராக இருக்குப்பா.
இன்னும் வேவலைப்பாலா கறி
ம்
நல்லா எரிய வைப்பா. தண்ணி நல்லா முழு இலைய போய் தண்ணி மழை சாரல் மாதிரி தடவி கிறிஸ்மஸ்ன்னு ஆக்கி ஆ ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னைக்கு ஒரு புடி தான். வாங்க, அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சுப்பா. செம்ம சூடுப்பா. பரோட்டா அடிக்கலாம்பா. பரோட்டா வைப்பா.
மக்களே, இன்னைக்கு ஒரு புடி தான் புடிக்க போறோம்.
பரோட்டா வந்து நல்லா எடுக்கும். இருபது பரோட்டா நீங்கள் வேறு லெவலில் அட்டகாசமாக சாப்பிட போகிறோம். கறி பாருங்க எப்படி இருக்குன்னு. கறி பாருங்க, நான் வேறு லெவலாக இருக்குது. Chilli chicken சில்லி சிக்கனை கொட்டிடலாம்பா. ரெடி ஆயிடுச்சுப்பா, போட்டுடலாம்பா. ஓ அட்டகாசமாக இருக்குது பா. எப்படி இருக்குதுப்பா? பாருப்பா, கறிலாம் எப்படி வெந்துக்குது பாருப்பா, பஞ்சு மாதிரி இருக்குதுப்பா.
சூப்பராகுது.
அப்படியே செம்ம சூடு. சும்மா அட்டகாசமாக நீங்கள் வெளுத்து கட்ட போகிறோம். ரொம்ப நாளாக இந்த மாதிரி சாப்பிட்டு ஆச்சு. நம்ம எப்பயுமே அதிகமாக தான் சாப்பிடுவோம், உங்களுக்கே தெரியும். ரெடி ஆயிடுச்சுப்பா. முதல்ல செவனப்பு குடிச்சிடும், அப்படின்னா தான் நல்லா தரமாக இருக்கும்.
மகளே ஒரு புடி தான் புடி போறோம்.
கறிப்பா சும்மா வேறு லெவலாக வந்துக்குது.
மக்களே சூப்பராகுது மகளே,
வாவ், பரோட்டா கிரேவிப்பா. அப்படியே பரோட்டாவும் நல்லா கிரேவி போட்டு பெரட்டி சிக்கன் அது உள்ளார வச்சு தரமாக இருக்குது. எப்படி பாரு இது
சூப்பராகுப்பா.
கறிலாம் அப்படியே பஞ்சு மாதிரி வருதுப்பா, ரெண்டு ரெண்டாக பிரிச்சின்னு வேறு ரகமாக இருக்குப்பா. பாப்பா லெக் பீஸு, லெக் பீஸ் கறி இது. சிக்கன்லாம் பஞ்சு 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 பஞ்சாக இருந்தது. மொதல் சிக்கன் எடுத்து அடிக்கிட்டேன், நல்லா சிக்கன் அம்மிக்கிட்டேன், மடக்கு மடக்கி கொஞ்சம் சால்னா தடவி வெறித்தனமாக இருக்குது. இந்தப்பா இதெல்லாம் இப்போ அட்டகாசமாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு லெவலாக இருக்குது பரோட்டாவுக்கும் சிக்கன் சில்லிக்கும்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுத்த வீடியோவுக்கு ஹரிஷ் வந்துடும். டாட்டா, பாய் பாய் பாய்.
பாய் பாய் பாய்.